ரொம்ப வருஷமாவே எக்ஸைட்டடா எப்பவுமே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வருவோம். இன்னைக்கும் அதே மாதிரி தான் வந்திருக்கோம். வெயிட்டிங் ஃபார் தலைவர் என்ட்ரி. டைட்டில் கார்டு போடுறதுக்கு முன்னாடி போய் பார்த்தே ஆகணும். தலைவர் நடை நடக்கிறக்கே பார்க்குற ஒரு ஸ்டைலு எல்லாமே. We are waiting.
Sir கேக்குதுங்களா சார்? ஒண்ணு இல்லைங்க, கூலி படம் ஆல் இந்தியா படம். இது இந்தியா படம் இல்லை, ஆல் இந்தியா படம். பயங்கரமா இருக்குங்க. 1000 கோடி சொல்றாங்க இல்லைங்க, சின்ன சிம்பிள் 1000 கோடி இப்ப ரெக்கார்ட் ஆயிருச்சுங்க. எந்த மாற்றம் கிடையாதுங்க. தலைவருக்கு அப்புறம் இருந்து யாருமே கிடையாது. சின்ன பிள்ளைல யாருமே கிடையாதுங்க. தலைவர் நிரந்தரம்.
என்னங்க, நிரந்தரமான சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாக்கா ரஜினிகாந்த் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அது இனிமேலும் பிறக்க முடியாது, இதுக்கு முன்னாலே இல்லை. நிரந்தரமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான்.
நான் ரஜினி ரசிகருங்க. சின்ன வயசுல இருந்து ரஜினி ரசிகர். எங்க வீட்டுக்காரர் ரஜினி ரசிகர் தாங்க. இப்ப பேசினவர் அவரு தாங்க. அவரு தீபாவளி பொங்கல் இதெல்லாம் கொண்டாடுறாரோ இல்லையோ, ரஜினி படம் வந்தா அவருக்கு அதுதான் தீபாவளி. அது தீபாவளி எல்லாத்துக்குமே, எங்க குடும்பத்துக்குமே அதுதான் தீபாவளி. நாங்க எல்லாருமே குடும்பத்தோட இந்த படத்துக்கு வந்திருக்கிறோம். ரஜினி சாருக்கு இந்த படம் வெற்றிகரமா நல்லபடியா ஓடணும்னு இறைவனை எங்களுக்கு ரஜினியை பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நாங்க போய் எப்படி நாங்க போய் பாத்துருவோம். அந்த இதுல இருக்கிறோம்.